அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குகின்ற தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வது கட்டாய கடமையாகும். அவர்கள் நமக்கு எதையும் செய்யவில்லையே என்பதற்காக அல்லது அவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருக்கிறார்கள், இணை வைக்கிறார்கள் என்பதற்காக அந்த பெற்றோருக்கு பணிவிடைகள் செய்யாமல் இருப்பது அல்லாஹின் பார்வையில் மிகப்பெரிய குற்றமாகும். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சூரத்து பனி இஸ்ராயீலில் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்களுடைய இறைவன் அவனை மாத்திரம் வணங்கி வழிபட வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். அதுபோன்றே பெற்றோர்களுக்கு நன் உபகாரம் செய்யுமாறும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். அவ்விருவரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமை அடைந்து விட்டால் ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவர்கள் இருவரையும் நோக்கி நீங்கள் சீ என்ற வார்த்தையை கூட நீங்கள் உங்களுடைய சுளிப்பினை சொற்கள் மூலியமாகவோ பாவனைகள் மூலியமாகவோ காட்டிவிடக்கூடாது. வலா தனுஹர்ஹுமா, அவ்விருவரை நீங்கள் விரட்டி விடவும் வேண்டாம். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, நீங்கள் அவ்விருவருக்காக கண்ணியமான சொற்களையே நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஆகவே ஒவ்வொரு மனிதனா மனிதனும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்கு எது நல்லது செய்யவில்லை என்றாலும் சரி, நமக்கு அநீதமே செய்திருந்தாலும் சரி, அவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்தாலும் சரியே, அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது ஒவ்வொரு மனிதனின் மீதும் இறைவன் விதித்த தார்மீக கடமை என்பதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இறை பொருத்தத்தை சோனத்தை பெற முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் ஒவ்வொரு மனிதனும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாராக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.